இது அநியாயம். நீங்க எப்படி வசனங்களை மாத்தலாம்? இல்ல இல்ல, நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன்.
வாசல் அந்த பக்கம் தான் இருக்கு.
நான் வாசல் கிட்ட போய் இல்ல, இங்கேயே இதே இடத்துல நின்னுகிட்டு என்னோட கண்டனத்தை தெரிவிக்கிறேன்.
ஏய், நான் உங்களுக்கு வாசல் அந்த பக்கம் இருக்குன்னு காட்டினது அந்த பக்கமா வெளியே போகணுங்கிறதுக்காகத்தான். இல்ல இங்க இருக்கிறதுக்கு தான் விருப்பம்னா அப்ப நான் சொல்றதான் நீங்க கேட்கணும். நான் சொல்ல சொல்ற வசனங்களை தான் நீங்க சொல்லி ஆகணும்.
ஆனா
குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னேன். வசனங்களை ஒப்படைங்க.
சரி. தவில் சத்தம் டம் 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 டம், டோலக் சத்தம் டம் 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 டம், ரெண்டும் சேர்ந்தா டம் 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 டம். இது கொஞ்சம் கூட சரியில்லை. ஒன்னு தவில வாசிக்க வைங்க, இல்ல டோலக்க வாசிக்க வைங்க. ரெண்டையும் எப்படி வாசிக்க முடியும்? ஸ்ருதி தவறாம ரெண்டுத்தையும் ஒன்னா வாசிக்கிறது என்னால முடியாத காரியம்.
கைய முன்னாடி நீட்டுங்க, கைய முன்னாடி நீட்டுங்க.
நிறுத்துங்க. என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? எவ்வளவு தைரியம் இருந்தா என் சுவாமி மேலேயே கைய வைப்பீங்க? அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சர்வ ஞானி, மகா பண்டிதர், சிவபக்தர், தவ முனி, மகா சக்திசாலியான மகா புருஷர். ஆனா நீங்களும்
அப்ப இவரு ராவணனா?
என்ன இவரை பார்த்து ராவணன் சொன்னீங்க?
இல்ல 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 நான் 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 என்ன சொல்ல வந்தேன்னா, இவரு ரொம்ப பொருத்தமா இருப்பாரு ராமலீலா நாடகத்துக்கு ராவண வேஷத்துக்கு. நான் இவருக்கு ராவண வேஷத்தையே கொடுத்துறேன்.
சரியான முடிவு எடுத்திருக்கீங்க ஐயா. எங்க குருதேவருக்கு சரியான கதாபாத்திரம் கொடுத்திருக்கீங்க.
ராவணன்
இவனுடைய நிஜ வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரியே கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு பாத்தியா?
கடைசியில இவனும் அவன மாதிரியே அழிஞ்சு போயிட போறா பாரு.
ஏன் சுவாமி ராவணன்னா அப்ப நான் தான் மண்டோதரி.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்களை மாதிரி பிரளயத்தை உண்டு பண்றவங்க ரொம்ப நல்லவங்க. மண்டோதரி கதாபாத்திரத்துக்கு ரொம்ப கச்சிதமா இருப்பாங்க. கொடுத்தாச்சு, உங்களுக்கு மண்டோதரி கதாபாத்திரம் கொடுத்தாச்சு.
கைய முன்னாடி நீட்டுங்க.
எதுக்கு? ரொம்ப நன்றி. நீங்க இப்ப உங்க இடத்துல போய் நில்லுங்க. நல்ல வேளை தப்பிச்சேன். இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி போய் நில்லுங்க.
இங்கயா?
இன்னும் இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ, போதும் போதும் போதும். அடுத்து வசனம் சொல்ல போறது யாரு?
தவில் சத்தம் டம் டம், டோலாக் சத்தம் டம் டம். தவில் சத்தம் டோலாக் சத்தம் ரெண்டு சத்தத்தையும் சேர்த்தால் டம் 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 டம். எனக்கு ஏதாவது கதாபாத்திரம் கொடுங்களேன்.
கதாபாத்திரமா? இன்னும் என்ன மிஞ்சி இருக்கு? எதுவும் தோணலையே.
அட, உங்களுக்கு தெரியாததா? எத்தனை கதாபாத்திரம் இருக்கு, ஏதாவது ஒண்ணு கொடுங்க. பாலி, சுக்ரீவர், ஏதாவது ஒண்ணு கொடுங்க.
அவங்கெல்லாம் ஆம்பளைங்க, நீ பொண்ணு.
எடுத்துக்கோங்க.
எதை எடுத்துக்கணும்?
ராமாயணத்தை எடுத்து மறுபடியும் ஒரு தடவை படிங்க. அப்போவாவது எனக்கு ஏதாவது ஒரு கதாபாத்திரம் கிடைக்கும்ல.
உன்னை பத்தி நான் கொஞ்ச நேரம் கழிச்சு முடிவெடுக்கிறேன்.
சரிங்க குருவே, சரி. அமைதியா இரு சாரதா, இல்லைன்னா அவர் உன் கையிலயும் ஓங்கி ஒரு அடி கொடுப்பாரு.
அன்புடன் வரவேற்கிறேன் எங்களுடைய ராமலீலாவினுடைய ஸ்ரீராமரை. அப்புறம் இவங்க தான் சீதா தாய். இது எப்படி சாத்தியமாக முடியும்? ரெண்டு சீதா தாய்களா?
நான் தான் சீதா.
ஒரு வேலை பண்ணலாம். ரெண்டு மகாராணிகள்ல யாரு அக்னி பரீட்சை காட்சியை சிறப்பா பண்றாங்களோ அவங்களே சீதா தேவியோட கதாபாத்திரத்துல நடிக்கலாம்.
மகாராணியாரே, நீங்க தயக்கப்பட்டு விட்டு கொடுத்துறாதீங்க. ரொம்ப தைரியமா நீங்க அக்னி பிரவேசம் பண்ணணும்.
அப்படின்னா நான் நெருப்புல குதிக்கணுமா?
அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏதாவது விபரீதம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்க தேகம் எரிஞ்சு போயிடும்.
மகாராஜாக்கு பிடிச்ச என்னோட அழகான முகம். எனக்கு என்னமோ இப்ப என்னோட உடல்நிலை சரியில்லாத மாதிரி தோணுது.
உடம்பு சரியில்லையா?
அது ஒண்ணும் இல்ல, விரதம் இருக்கேன்ல, அதனாலதான். எனக்கு இப்ப அப்படியே தலை சுத்துது, மயங்கி கீழே விழுந்துருவேன்னு தோணுது. ஏய், என்ன பண்றீங்க? வந்து என்ன கூட்டிட்டு போங்க, மயக்கம் வருது.
ஆனா மகாராணியாரே, அப்போ நாடகம்
அது நாங்க அடுத்த வருஷம் பாத்துக்கிறோம்.
சரிதான் சரிதான்.
பாத்து பத்திரமா போங்க.
ராமகிருஷ்ணா, இங்க வா. அக்னி பரீட்சையோட காட்சியில உண்மையாவே நெருப்பு வைக்க போறது கிடையாது. பின்ன எதுக்காக போய் சொன்ன? அதுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்ல. ம்
மகாராஜா, கொஞ்சம் அமைதியா இருங்க மகாராஜா. அவரு குருதேவர். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, கொஞ்சம் கடினமா நடந்துக்கக்கூடியவர்.
இப்ப தெளிவாயிடுச்சு. பகவான் ஸ்ரீராமருடைய வேஷத்துல நடிக்க போறது மகாராஜா. அப்புறம் சீதா தேவியோட வேஷத்துல நடிக்க போறது நம்முடைய மகாராணி சின்னாதேவி. ஆஹா, ஆஹா, இந்த இளைஞன் எவ்வளவு பிரகாசமா இருக்கிறான். இவனுக்கு நான் லட்சுமணன் வேஷத்தை கொடுக்க போறேன்.
எல்லாருக்கும் கதாபாத்திரம் கிடைச்சிருச்சு, எனக்கு மட்டும்தான் கிடைக்கல.
நான் உன்கிட்ட அப்பவே சொன்னல, உன்னை பத்தி நான் அப்புறமா முடிவெடுத்து சொல்றேன், ஞாபகம் இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, குரல் மட்டும்தான் என்னோடது, கேள்வி அம்மாவோடது.
என்ன வளர்றீங்க? அம்மாவா? ஆனா அம்மா வாய் திறந்து பேசவே இல்லையே.
குருவே, இவங்க மௌன விரதத்துல இருக்காங்க, எப்பவும் சைகையில மட்டும்தான் பேசுவாங்க.
நாம இங்க என்ன ஊம ராமாயணத்தையா பண்ணிட்டு இருக்கோம்?
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆனா இவங்களுக்கு நாம சபரி கதாபாத்திரத்தை தாராளமா கொடுக்கலாம். அதுவும் நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா.
இல்ல, அவங்களுக்கு அந்த கதாபாத்திரத்தை கொடுக்க முடியாது. முதல்ல ஓரமா போய் நில்லுங்க. என்ன என்ன இவங்களுக்கு பசிக்குது போல் இருக்கு, சாப்பாட்டை கொடுங்க.
சபரி குருதேவா, சபரி கதாபாத்திரம்.
இல்ல, என்னால இவங்களுக்கு சபரி கதாபாத்திரத்தை கொடுக்க முடியாது. இல்ல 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 இல்ல, நீங்க கொஞ்சம் அவசரப்படாம இருங்க. நீங்க தான் சபரி, நீங்களே தான். நீங்க வசனம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல, சைகையே போதும். ஸ்ரீராமருக்கு பழங்கள் மட்டும் தானே ஊட்டி விடணும், அதுக்கு இவங்க தாராளம் போதும். ராமா, மத்த கதாபாத்திரங்களை எல்லாம் யாரெல்லாம் பண்ண போறா அந்த முடிவை இப்ப நீ தான் எடுக்கணும். அதோட மத்த எல்லா ஏற்பாடுகளையும் நீ தான் பாத்துக்கணும்.
சரிங்க குருவே.
அடுத்து நாம சந்திக்க போறது ராமலீலா பயிற்சி மையத்துல.
சரி,
முதல்ல நாம பயிற்சி எடுக்க போறது சபரியோட காட்சி.
மந்திரியாரே.
சொல்லுங்க மகாராஜா.
மேடை தயாரா இருக்கா?
தயாரா இருக்கு.
அற்புதம். ஐயா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நாம கொஞ்ச நேரம் கழிச்சு ராமலீலா பயிற்சியை மேடையிலேயே பண்ணலாமா?
கண்டிப்பா. சிறிது ஓய்வெடுத்த பிறகு மேடையிலேயே சந்திக்கலாம்.
பிரமாதம். பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா, மகாராஜா.
பண்டிதனே, அந்த பாட புத்தகத்தை அனுப்பி வச்சுனா நல்லா இருக்கும்.
என்ன மகாராஜா?
நான் ராஜா இல்லையா? எல்லாருக்கும் முன்னாடி மத்தவங்கள மாதிரி.
சரிதான் மகாராஜா, அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
சந்தோஷம். மறுபடியும் சந்திப்போம்.
சரி வாங்க.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. இதே மாதிரி மகாராஜா உயிருக்கும் ஆபத்து வரலன்னா எல்லாம் நல்லபடியா நடக்கும். குருவோட குச்சியை தூக்கி போட்டுறணும். அது தொலைஞ்சு போனாதான் நமக்கு நிம்மதி.
சரி வாங்க, சபரியோட காட்சியில இருந்து ஆரம்பிக்கலாம். வாங்க.
ஸ்ரீராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் இந்த சபரியோட வணக்கங்கள். உங்களோட தரிசனம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நீங்க எதுக்காக வசனம் பேசுறீங்க?
அது அம்மா மௌன விரதத்துல இருக்காங்கல்ல, அதனாலதான்.
அப்போ அப்போ வசனம் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லையே.
ஷூ ஷூ.
என்ன பண்றீங்க நீங்க? நிறுத்துங்க. நீங்க சபரி, அழகான அப்சரஸ் அல்ல.
அம்மா ஸ்ரீராமரை பார்த்து அவங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறாங்க.
உங்களோட உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கங்க. நீங்க உங்களோட நடிப்புல மட்டும் கவனம் செலுத்தினா போதும். பழத்தை ஊட்டி விடுங்க, பழத்தை.
குருதேவா, பழம் உண்மையானதா இருந்தா நல்லா இருக்கும்ல?
ஆமா, சரியா சொன்னீங்க. பழத்தை எடுத்துட்டு வாங்க.
ஆ குருவே, நான் அந்த ஏற்பாடு பண்ணிட்டேன். ஆமா, அங்க பின்னாடி இருக்க பாரு, எடுத்துக்கோ. என்ன அம்மா, சபதி ஸ்ரீராமருக்கு பழம் தான் ஊட்டி விட்டாங்க, லட்டு இல்ல. பழத்தை ஊட்டி விடும்.
எடுத்துக்கோங்கம்மா. அட பழத்தை எடுத்து ஸ்ரீராமருக்கு ஊட்டி விடுங்க.
ராமா, பச்சையா இருந்த பழங்கள்லாம் எப்படி சிவப்பா பழுத்துருச்சு?
யாரோ பழங்களை மாத்திட்டாங்க.
யாரு, எதுக்காக? அந்த பழங்கள்ல ஏதாவது கலந்துருப்பாங்களோ? மகாராஜாவோட உயிர் ஆபத்துல இருக்கா என்ன?
அம்மா வேண்டாம், நில்லு.
என்ன பண்ணிட்டு இருக்க? குறுக்க வராத.
மன்னிக்கணும் மகாராஜா, நீங்க இந்த பழத்தை சாப்பிட வேண்டாம்.
அட, சபரியோட பழங்களை ஸ்ரீராமர் சாப்பிடாம வேற யார் சாப்பிடுவா? ராமாயணத்தை கொஞ்சமாவது படிச்சியா இல்லையா?
படிச்சிருக்கேன் குருவே. ஆனா மகாராஜா இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது.
ஏன் அப்படி சொல்ற பண்டிதனே ராமகிருஷ்ணா?
ஏன்னா இந்த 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 பழம் எனக்கு தான் வேணும்.
அடே, சபரியோட பழத்தை அனுமார் எப்படிடா சாப்பிட முடியும்?
இதுல இருந்தே தெரியலையா பண்டிதன் ராமகிருஷ்ணர் ரொம்ப பசியோட இருக்கான்னு? ஸ்ரீராமரோட பழத்தையே சாப்பிடுற அளவுக்கு பசி.
சபரி, இது என்னோட கட்டளை. பகவான் ஸ்ரீராமருக்கு பழத்தை ஊட்டி விடு.
அம்மா வேண்டாம்,
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது என்ன முட்டாள்தனம்? ராமகிருஷ்ணா, நீ எல்லையை மீறி போய்கிட்டு இருக்க. இதுக்கான விளைவு என்னன்னு தெரியுமா?
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு என்ன வைத்தியர்கிட்ட சீக்கிரம் கூட்டிட்டு போயிடுங்க.
வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போக வேண்டிய அவசியமே வராது. மகாராஜாவே இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவாரு.
நீங்க என்ன சொல்றீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா?
மந்திரியாரே, இந்த பழங்கள்ல யாரோ விஷம் கலந்திருக்காங்கன்னு தோணுது. மகாராஜாவை தடுக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதான் நானே வாங்கி சாப்பிட்டுட்டேன்.
ராமகிருஷ்ணா, உனக்கு ஏன் இந்த சந்தேகம் வந்தது?
பாத்தீங்களா மகாராஜா, வாயடைச்சு போயிட்டான். இவனால காரணம் சொல்ல முடியாது. நீங்க இவ்வளவு கோவப்படுவீங்கன்னு அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அவன் பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இல்ல ஆச்சாரியார், பண்டிதர் ராமகிருஷ்ணன் நடந்துகிட்ட விதம் சரியில்லைன்னு நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆனா அவர் எது செஞ்சாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும். மகாராஜாவோட பாதுகாப்பை நினைச்சு அவர் எப்பவும் கவலைப்படுவாரு. அவர் தெரியாம பண்ணிட்டாரு. அவரை மன்னிச்சிடுங்க மகாராஜா.
எனக்கு புரியுது மந்திரியாரே. ஆனா ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு சந்தேகம் வர்றது நல்லதில்ல. எனக்கு யாரு பாதிப்பு உண்டாக்க போறாங்க? நீ பழத்தை சாப்பிட்டல, நல்லா தானே இருக்க, ஒன்னும் ஆகலையே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. அதோட உங்க மனசுல இருந்து தேவையில்லாத சந்தேகங்களை விலக்கி வைங்க.
ஆஹா, அந்த பழத்தை சாப்பிட்டதுனால என் நிலைமை என்னாச்சு பாத்தியா? இது மகாராஜாவுக்கு நடக்கணும்னு தான் யாரோ திட்டம் போட்டிருக்காங்க. அதனாலதான் இப்ப நான் இதை அனுபவிக்கிறேன். அதுல இருந்து ரெண்டு பழம் தான் எடுத்து சாப்பிட்டேன். அதுக்கே என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. ஒருவேளை அதிகமா சாப்பிட்டிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? இந்த மாதிரி சூழ்நிலையில யாராவது என்ன தாக்கியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? ஆஹா,
யாரு எதுக்காக தேவையில்லாம உங்களை தாக்கணும் ராமா?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. ஆனா எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு. நான் உடனே மகாமந்திரியை சந்திக்கணும்.
சரி எடுத்துக்கோங்க.
எதை எடுத்துக்கணும்?
ஐயோ, உங்களோட நிலைமையை பிரயோஜனமா எடுத்துக்கிட்டு ஓய்வு எடுங்க.
இல்ல இல்ல, நீ வச்ச பச்சாலையிலே இது சரியா போயிடுச்சு. நான் இப்பவே உடனடியா போய் மகாமந்திரியாரை சந்திச்சு இந்த விஷயத்த பேசிட்டு வந்துடுறேன்.
ஐயோ,
வணக்கம் மந்திரியாரே. அனுமதி இல்லாம உங்களை சந்திக்க வந்ததுக்கு என்ன மன்னிக்கணும். ஆனா ஒரு முக்கியமான விஷயமா தான் பேச வந்திருக்கேன். மகாராஜாவோட உயிர் ஆபத்துல இருக்கு. அதுல இருந்து ரெண்டு பழம் சாப்பிட்டதுக்கே என் நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? ஒருவேளை எல்லா பழத்தையும் மகாராஜா சாப்பிட்டு இருந்தாருன்னா, யாரோ ஒருத்தங்க மகாராஜாவை கொல்லணும்னு சதித்திட்டம் திட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன்.
இதுதான் ஸ்ரீகிருஷ்ண தேவராயரோட கடைசி ராமலீலையா இருக்க போகுது.
அன்னைக்கு அஸ்திரங்களை பயன்படுத்தி பார்க்கும்போது கூட இலக்கா இருந்தது நம்ம மகாராஜா தான். ஆனா ஆச்சாரியார் மகாராஜாவுக்கு பதிலா அங்க போய் நின்னுட்டாரு. மந்திரியாரே, நீங்க எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. ராவணன் ராமனோட இடத்துல இருக்கான். ஆனா உண்மையான ராமன் இன்னும் வனவாசத்துல தான் இருக்கான். யார் போலி யார் உண்மைன்னு சீக்கிரமே தெரிய வந்துரும். கிருஷ்ணதேவராயருக்கு இதுதான் கடைசி நவராத்திரி. இந்த ஒன்பது நாள்ல ஏதாவது ஒரு நாள் உன்னுடைய கடைசி நாளா மாறப்போகுது. இங்க ஒரு ராவணன் இல்ல, ரெண்டு ராவணன் சாக போறாங்க. தைரியம் இருந்தா உன் உயிரை காப்பாத்திக்கோ. அப்படின்னா என் சந்தேகம் உண்மையாயிடுச்சு. அப்ப நான் நினைச்சது எதுவுமே கற்பனை இல்ல. மகாராஜாவை யாரோ கொல்லணும்னு பாக்குறாங்க. இந்த செய்தியை உடனடியா மகாராஜாக்கு தெரியப்படுத்தணும். அவருக்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பண்ணணும்.
அதுல எந்த லாபமும் இருக்காது பண்டிதர் ராமகிருஷ்ணா, எந்த லாபமும் இருக்காது. மகாராஜாவோட தன்மானம் அவரோட ராஜ்யத்தை விட விசாலமானது. அதனாலதான் சொல்றேன், வெறும் ஒரு தகவலோட அடிப்படையில அவர் தன்னோட வாழ்க்கை முறையை மாத்திக்க மாட்டாரு.
ஆனா மகாமந்திரியாரே, இதுல நிறைய ஆபத்து இருக்கு. இங்க ஒரு ராஜ துரோகம் நடக்க போகுது.
உண்மைதான். ஆனா இந்த விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சா ஒரு பெரிய பிரளயமே வந்துடும். நாம இந்த தகவலை நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மகாராஜாவை எப்படி பாதுகாக்கணுங்கிறத பத்தி யோசிக்கணும்.
ஒருத்தனால இவ்வளவு வெளிப்படையா தைரியமா சவால் விட முடியுதுன்னா அவனுக்கு அவன் மேல எவ்வளவு தன்னம்பிக்கை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவன் இதுக்கு சதி திட்டமும் போட்டிருப்பான். நாம எச்சரிக்கையோட இருக்கணும் மந்திரியாரே.
சரியா சொன்னீங்க. ஆனா அந்த ஆபத்தான சதிகாரன் யாரா இருக்க முடியும்?
அதுக்கு முன்னாடி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அவனோட புது தாக்குதல் என்னவா இருக்கும், யார் மேல இருக்கும்?
அந்த ராமகிருஷ்ணனாலதான் ஸ்ரீகிருஷ்ண தேவராயால அந்த பழத்தை சாப்பிட முடியாம போச்சு. நம்மளோட முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருச்சு.
இப்ப என்ன பண்றது?
அந்த ராமகிருஷ்ணன் ரொம்ப புத்திசாலியா இருக்கானே. இந்த மாதிரி புத்திசாலிகள் இருக்கிற இடத்துலதான் நாம ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் மேல தாக்குதலை நடத்துறதுக்கு சதிய தீட்டி ஆகணும்.
அது சரிதான். நம்ம திட்டம் என்ன?
திட்டம் தானே, நாம மறுபடியும் அவரை தாக்க போறோம்ன்றதுதான் திட்டமே. அது மட்டும் இல்லை, இது விஜயநகரத்துக்கு ரொம்ப அவசியமும் கூட. ஆனா நாம ராமலீலா நாடகத்தோட பயிற்சி முடிகிற வரைக்கும் காத்திருக்கணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம நினைச்சது கண்டிப்பா நிறைவேறிடும்.
குஷி.